Sindhu Bhairavi சீரியல்ல பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோயில்ல வழக்கம் போல காம்படிஷன் போட்டிகள்லாம் நடத்துகிறாங்களாட்டுக்கு. லேடிஸ்க்கு தனியாக ஜென்ஸுக்கு தனியாக நடத்துகிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு லேடிஸுக்கு தான் வைக்கிறாங்களாட்டுக்கு. உடனே அன்னபூர்ணி சிந்துவியும் நம்ம பைரவியும் நீங்கள் இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு எல்லா போட்டியிலையும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களும் போய் பேர் கொடுத்துட்டு போட்டி எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது இந்த ஸ்னேகா ரெண்டு ஆட்களோட அப்படியே அங்கே வராங்க. அவங்களும் போட்டியில் கலந்துக்கிட்டு உங்கள் ரெண்டு பேர்த்தையும் தோக்கடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி போய் போட்டியில் கலந்துக்கிறாங்க. முதல் எடுத்த உடனே பொங்கல் வைக்கிற போட்டி தான். யார் பொங்கல் முதல் பொங்கலாக பொங்குது அப்படிங்கிறது தான் போட்டியே வாட்டுக்கு. ஸோ இந்த ஸ்னேகா வந்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே இந்த சிந்து மற்றும் பைரவி இவங்களோட குச்சியில் பச்சை தண்ணியை ஊற்றி விட்டுறதாட்டுக்கு. அது தெரியாமல் அவங்க அதை வச்சு பற்ற வச்சு பார்க்குறாங்க, பற்றவே மாட்டேங்குது. அதுக்குள்ளே ஸ்னேகா பற்ற வச்சு கட்ட கட்டன்னு வேலையை பார்த்து விட்டுறாங்க. இந்த போட்டியில் ஸ்னேகாவோட பொங்கல் தான் முதல்ல இதாக பொங்குது. ஸ்னேகா ஏதோ ஃப்ராடுத்தனம் பண்ணி இந்த போட்டியிலையும் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஸ்னேகா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டியில் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது போட்டியாக கோலம் போடுற போட்டி வைக்கிறாங்க. ஸோ வழக்கம் போல் நம்ம சிந்து தான் சூப்பராக கோலம் போடுவாங்க இல்லையா, பைரவி ரெண்டு பேரும் சேர்ந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்ன இதில் என்ன ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட கலர் பவுடர் பொடியெல்லாம் மறைச்சி வச்சிடுது இந்த ஸ்னேகா. எங்கடா பச்சை கலரை காணும் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஸ்னேகா கோலம் போட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுது அப்கமிங்லன்னு.